பஸ் இல்லை, ரோடு இல்லை, சுடுகாடுக்கு போகிற பாதை கிடையாது, குளத்துல குளிக்கிறதுக்கு படித்துறை கிடையாது, எதுவுமே கிடையாது, குடி தண்ணி இந்த பழையங்குடியிலேருந்து வருதுங்க.
பஸ் கிடையாது, ரோடு கிடையாது, சுடுகாட்டுக்கும் பாதை கிடையாது, படிதை கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. அதாவது அடிப்படை தேவையான விஷயங்கள் எதுவும் இல்லை. ஓ
அது மாதத்துக்கு ஒரு நாள் சமயத்தில் வேலார போயிடுது.
ஆ
குடி தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஓகே. இந்த சுடுகாட்டுக்கு வரணும்னா ஒரு பணத்தை தூக்கிட்டு நாலு பேர் எட்டு பேர் சேர்ந்து வரணும்னா எவ்வளவு சிரமம்னு பாத்தீங்க இந்த ரோடு. அடுத்தபடி அதே போல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு நைட்ல ஒரு தேள் கடி பாம்பு கடினா இதெல்லாம் கிராமத்துல இருக்காங்க, இதெல்லாம் சகஜமா நடக்கக்கூடிய விஷயம். அப்படி போகணும்னாலும் அவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பாருங்க. குடி தண்ணீர் இல்லை அப்படிங்கிறது அதை விட ரொம்ப கேவலமான விஷயம். இன்னைக்கு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குன்னு சொல்றது தமிழ்நாட்டுல. இதுதான் சாத்தங்குடி மெயின் சாலை. ஆப்போசிட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப் இருக்கு. இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி தான் அவங்க வரணும். இங்க வரக்கூடிய இடங்கள்ல பாருங்க, அதாவது இந்த ஏரியாவில வந்து லைட் வசதி கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் கிடையாது. அடுத்தபடியே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒயின் ஷாப் இருக்கிறதுனால பக்கத்துலேயே வந்து உட்காந்து என்ன பண்றாங்க, நிறைய மக்கள் இங்க குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு இந்த இடத்துல பாட்டில் எல்லாம் போட்டு போறாங்க. அதோட முக்கியமா பெண்கள் கிராஸ் பண்றது ரொம்ப கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதை போல இன்னும் நிறைய இந்த ஊர்ல இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த ஊர்ல இருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு எடுக்கிறது வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் திருச்சிராப்பள்ளியிலேருந்து திருவாரூர் போகக்கூடிய சாலையில இருக்கக்கூடிய சாத்தங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி அறுபது குடும்பங்கள் இருக்காங்க. இந்த ஊருக்கு டவுன்ல இருந்து நமக்கு வரணும்னா, மெயின் ரோட்ல இருந்து இங்க வரணும்னா மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தாகணும். அப்படி வரக்கூடிய இந்த ஊர் பாருங்க. அது இப்ப நம்ம கோடை காலத்துல தான் இருக்கும். இந்த கோடை காலத்தையும் பாருங்க, சேரும் சகதியமா இருக்கக்கூடிய இந்த சாலை, சரி செய்யப்படாத இந்த சாலை. இந்த சாலைக்கு வரக்கூடியது பாத்தீங்கன்னா பைக்லயோ அல்லது நடந்தோ தான் வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை. இங்க வந்து நூத்தி அறுபது குடும்பம் இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனால நம்ம இந்த அளவுக்கு அதை வலியுறுத்தி சொல்றோம்னா, இப்படி அதாவது வந்து பெரிய லெவல்ல எல்லாமே வளர்ந்து நிற்கக்கூடிய நாகரிகம் ரொம்ப வளர்ந்துருக்கக்கூடிய கால சூழ்நிலையில இருக்கும். அப்படி இருந்தும் இந்த ஊர்ல ஒரு ஒழுங்கான சாலை வசதி கூட கிடையாது. பாருங்க, நூத்தி அறுபது குடும்பம் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பஸ் போக்குவரத்தும் கிடையாது. பஸ்ஸும் இல்லாம அவங்க நடந்தா வராங்க, அப்படி இல்லைன்னா பைக்ல வராங்க. பைக்குக்கு வசதி இருக்கவங்க பைக்ல வந்துருவாங்க. அப்படி வசதி இல்லாதவங்க நம்ம பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கக்கூடிய புதுசா ஒரு தண்ணி டேங்க் கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். சூப்பரான விஷயம், பாராட்டத்தக்க விஷயம்னு சொன்னா இந்த தண்ணி டேங்கு. இந்த தண்ணி டேங்க் கட்டினது பிரச்சனை கிடையாது. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பழைய தண்ணி டேங்க் பாருங்க. இந்த தண்ணி டேங்க் வந்து ரொம்ப காலமாச்சு, பழசாயிடுச்சு, டேமேஜ் ஆயிட்டுங்கிறதுனால என்ன பண்ணாங்க, இதை வந்து மாற்று ஏற்பாடா வேற கட்டிட்டாங்க. ஆனா இந்த பழசை இடிக்காதனோட விளைவு பாருங்க, எல்லாமே வந்து ரொம்ப டேமேஜ் இருக்கு. அளவுக்கு அதிகமான டேமேஜ்ல இந்த தண்ணி டேங்க் இருக்கு. இது என்னைக்கு இடிஞ்சு விழுங்கிறது தெரியல. விழும்போது பாத்தீங்கன்னா யார் மேலாச்சும் விழுந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குள்ளாயிடும். அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், இந்த பதிவையும் போடுறோம். இதை போல வந்து நிறைய இடங்கள் நடந்திருக்குங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து இந்த கோயில் திருவிழாவில் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க அது வந்து ஏணி இரும்பு ஏணியை கொண்டு போய் லைன்ல பட்டு மூணு பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற நம்ம நியூஸை பார்த்திருப்போம். அதை போல இதுவும் ஏதாச்சும் விபரீதத்தை ஏற்படுறதுக்கு முன்னாடி இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வந்து கோரிக்கை வச்சதுனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த வர்றாங்க அந்த ஐயாவே சொல்லுவாங்க பாருங்க, அவங்களே இவங்க இங்க நடக்கக்கூடிய சிரமங்களையும் கஷ்டங்களையும் சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. வாங்க ஐயா, இது எத்தனை வருஷம் இருக்கும் இது கட்டி?
ம் இது கிட்டத்தட்ட அது பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இவ்வளோ டேமேஜா இருக்குது, இடிக்கிறது யாரும் முயற்சி செய்யலையா?
இல்லை, ஒருத்தரும் ஒன்றும் மேனேஜ் செய்யலை.
உங்க ஊர்ல என்னென்ன குறை இருக்கு? பஸ் வருதா?
எங்கள் ஊரில் பஸ் இல்லை, ரோடு இல்லை, சுடுகாடுக்கு போகிற பாதை கிடையாது, குளத்துல குளிக்கிறதுக்கு படித்துறை கிடையாது, எதுவுமே கிடையாது.
பஸ் கிடையாது, ரோடு கிடையாது, சுடுகாட்டுக்கும் பாதை கிடையாது, பழுது கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. அதாவது அடிப்படை தேவையான விஷயங்கள் எதுவும் இல்லை.
குடி தண்ணி இந்த பழையங்குடியிலேருந்து வருதுங்க.
ஓ
அது மாதத்துக்கு ஒரு நாள் சமயத்தில் வேலாரப்படுது.
ஆ
குடி தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
தம்பி நீங்க சத்தவாங்க, நீங்க தானே இதுல விழுந்து எந்திரிச்சாலே. வாங்க வாங்க வாங்க.
சொல்லு,
இந்த சாலை வைரஸ் வசதி சரியில்லாதனால அடிபட்டுச்சா உங்களுக்கு? எந்தெந்த இடம் அடிபட்டது?
இந்த இந்த கை
கை, காலு.
இல்லை.
நிறைய பேருக்கு அது மாதிரி அடிபட்டுருக்கு சார்.
ஓகே, ஃபுல்லா இதை மாதிரி நிறைய பேர் அடிபட்டுருக்காங்க.
நிறைய பேர் அடிபட்டுருக்காங்க.
ஓகே, இதை மாதிரி நிறைய குறைகள் இருக்கிறதுனால இந்த ஊரோட வீடியோ நம்ம போடுறோம். இந்த ஊர் நீங்க இல்லைன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமா எந்த அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தலாமோ தெரியப்படுத்தி இந்த சாலை வசதியும் அவங்களுக்கு அடிப்படை தேவையான தண்ணி கூட இல்லை அப்படிங்கிறாங்க.
தண்ணி கூட இல்லை சார்.
என்ன அந்த தண்ணியும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். அதை மிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரியான முக்கியமான தகவல்களை கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம். உங்களோட பிரச்சனைகள் நம்மள்ட்ட கொண்டு வந்தீங்கன்னா நம்ம சரி செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு சுடுகாடு ரோடும் கிடையாது சார். சுடுகாடு இங்கேருந்து போகிறதுக்கு பழையங்குடிக்கு
அதே
பஸ்ஸு மறைச்சிக்கிட்டு கூட இது
போகிறதுக்கு
ஒரு நிமிஷங்க.
பண்ணோம்.
ஐயா தான் இந்த ஊரோட தலைவர். நீங்க சொல்லுங்க ஐயா, இந்த ஊர்ல வந்து எத்தனை வருஷமா இந்த சாலை போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
இது வந்து பத்து வருஷமாக ஆகுது சார்.
பத்து வருஷம் ஆச்சு இந்த சாலை போட்டு ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு.
டேமேஜ் ஆகி
இப்ப வெயில் நேரத்துல எவ்வளவு கஷ்டமா இருக்கு, மழை நேரத்துல?
மழை நேரத்தில் ரொம்ப மோசமாயிட்டு எல்லாம் ஒதுக்க முடியாது.
யார் சார் மழை எல்லாம் கீழே விழுந்து அடிபட்டு சார் போகிறோம் சார்.
ஓகே, அடுத்தபடி இதுக்காக ஏதாச்சும் பேசிருக்கீங்களா?
ரெண்டாவது வந்து இதுக்கு டேங்கு உடைக்க சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம், எழுதி கொடுத்தாச்சு.
இந்த தனி டேங்க் இவ்வளவு டேமேஜா இருக்கேன். ம்
இந்த உடைச்சாரன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டு தான் இருக்குது.
இது வரைக்கும் எதுவும் செய்யல.
இதுக்காக ஒரு நட பஸ்ஸை மறைச்சி
இது வரைக்கும் யாரும் இல்லை.
ஆ
அதை ஸ்ட்ரைக் பண்ணி எல்லாம் பண்ணோம். உடனே செய்கிறோன்னா இதுக்கு மூணு நட போயிட்டோம்.
ஆ
கடைசியில் பண்ணோன்னா முதல்வர் சாலையில் போட்டு தரோம், இப்படி போய் இந்த எண்டு மட்டும் மெயினில் போடுறோம், குறுக்கெல்லாம் வேற நிதி வரட்டும் அப்படிங்கிறாங்க.
ஆ ம் ஆனா இது வரைக்கும் சொல்றதோட இருக்கு.
இப்படியே சொல்றதோட இருக்கு, எதுவுமே செய்யலை.
ஆ ஓகே. அப்புறம் தண்ணி?
தண்ணி இல்லை சார்.
குடி தண்ணி இந்த புது டேங்கு இப்போ பிரச்சனை ஆகி கட்டி விட்டாங்க.
ஆ
இது டேமேஜ் ஆகின்னு இதை கட்டி விட்டு இந்த வீட்டுக்கு வீடு குடிங்கிறதுல இந்த தெருவு இந்த தெருவு
ஆ
அது ரெண்டு நாளைக்கு வருது, மூணு
தான் இப்படி சுற்றி தான் வருது.
ஆ
நாலு சமயத்தில் தண்ணி இல்லாமல் போயிடுது சார்.
அந்த தெருவெல்லாம் சுத்தமாக போகிறதில்ல.
அப்படியே அதை போட்டு அந்த மாதிரி டாப் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இப்போ ஒழுகுது.
அது சரி. ஆ
அந்த அந்த கோடு மாதிரி தெரியுது பாருங்க.
இப்போ ஒழுவி
ஆமா,
தண்ணி ஃபுல்லாச்சுன்னா அது ஒழுகி மேலே
இப்போ மறுபடியும் பஸ்ஸை வச்சு
ஒழுகிற தண்ணி ஒழுகி.
நேற்று தான்
கட்டியிருக்காங்க
இது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம்
பூசிருக்காங்க, நேற்று பூசி
ஏழரை லட்சம் ரூபா
ஆகுது. இது
இப்போ ஏற்றிருக்காங்க.
ஆ
முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது இது கட்டி.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கட்டி.
இது கட்டி.
இது கட்டி அதுக்கு இப்போ அதுக்கு முன்னாடி நாங்கள் பழைய தான் போனோம்.
ஆ
இங்கேருந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அவ்வளோ தூரம் தான் கம்பி ரோடு.
ஆ ஆ
அதுக்கு பிறகு வந்து டெத் ஆச்சுன்னா ரொம்ப சிரமம் பண்ணுவோம்.
அதுக்கு அங்கிட்ட ஆற்றுல இறங்கி போனோம் சார். அதுக்கு பாலம் கூட நாங்கள் போட சொன்னோம், பாலம் போட்டு மூணு
ஆ
சுடுகாட்டு போகிறது ரோடு இல்லை.
வருஷமா ஆகுது சார் பாலம் போட்டு.
ஆ
அதுக்காக நான் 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 அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து மெயினாக வந்து பழையங்குடி தான் அந்த மில்லுக்கு போகிற தண்ணிக்கு போகிறதுலாம். இப்போ எந்த இதுவுமே ஆற்றுனால துண்டிச்சிருக்கு.
ஆ அது சரி.
போட்டு தானே போட்டு தான் சொல்லி மூணு வருஷமா அந்த வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் முடிஞ்ச போகிறது இல்லை.
ஆ
ஆனால் பாலம் கட்டி தர மட்டத்துக்கு நிற்கும்.
தரம் மட்டும்
வேற மட்டத்துக்கு நிக்குது.
ஆமாம்,
அது கட்டி எத்தனை வருஷமா நிக்குது?
மூணு வருஷம்
அது
ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆகுது.
ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆரம்பிச்சு மூணு
மூணு வருஷமா வேலை அப்படி முழுசா நடக்காம நிக்குது.
ஆமாம்,
ஓடிட்டு இருக்கு.
ஒரு வருஷம்.
அவ்வளோ.
சரி.
கீழே பிளாட் கீழே போட்டது தளம் போட்டது அப்படியே நிக்குது.
மெயினாக வந்து எங்களுக்கு இதை வந்து
ஆ
ஒரு லட்சத்தி
இடிக்கிறது ஏற்பாடு பண்ணணும்.
இந்த இதை முதல்ல இடிச்சாகணும்.
ஆமா சார்,
பாலம் போடணும்.
பாலம் போட்டு ரெண்டுமே
இந்த பாலம் போட்டு
சரி, ஓகே.
அந்த சுடுகாடு போகிற வரைக்கும் ரோடு வேணும்.
சார் எங்களுக்கு.
ஆ அது சரி.
இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ரோடு தார் ரோடு வேணாம், சிமெண்ட் ரோடு வேணாம், இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தாலும் ஏன்னா நம்ம தூக்கி தூக்கிட்டு தான் போகிறோம் வண்டி பொறுத்த வரையில.
கப்பியே கொண்டு வந்து போட்டால் கூட போதுங்கிற நிலைமையில இருக்கீங்க. அது சரி. அது சரி.
அது என்ன நடக்கு எது நடக்கிறது இப்போ ஒன்றும் நல்லா இருக்கும். மழை டயத்தில் ஏதாவது ரொம்ப சிரமமாக இருக்குது.
அது சரி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப thank you sir.
Okay ஐயா, ரொம்ப நன்றிங்க. ஓகே, நான் அதையும் எடுத்து போடுறேன், வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆ, அதையும் அந்த ரோ- அந்த பாலத்தை போய் பார்த்துட்டு போங்க சார்.
இதையும் அப்படியே முடிஞ்சா வண்டியில அப்படி போயிட்டு ஒரு ரவுண்டு பைக்கில் இப்படி போனீங்கன்னா எனக்கு அந்த இடத்துல சென்டர் இருக்கிறதுனால இங்கேருந்து லோடு வண்டி போகிறது ரொம்ப ஆபத்து.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ அது சரி.
இந்த மழை பெஞ்சாலும் லோடு வண்டி நிப்பாட்டிடணும்.
எம்டி போயிடும். லோடு எடுத்துட்டு போறதா இருந்தா ரொம்ப சிரமம்.
இதுக்காக ரெண்டு டிராக்டரே கையில் வச்சுக்கணும்.
அது சரி.
அது வந்து கவர்மெண்ட்டுக்கும் நஷ்டம், எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இதுதான் மெயின் எங்களுக்கு.
கண்டிப்பா.
பாருங்க, நீங்க நல்லா போட்டேன்.
ஆ சரி, ஓகே. பாருங்க, எவ்வளோ ஒரு டேமேஜான ஒரு நிலையில இருக்குன்னு. இது இடிஞ்சு விழுந்த பிறகு தான் எப்போதுமே சொல்யூஷன் எடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் நல்லா இருக்கும்போதே கண்டிப்பாக இதுக்கான தீர்வு என்னவோ அதை பார்க்கலாம். இதை இடிச்சு தள்ளிடலாம். ஏன்னா புதுசாக கட்டியிருக்காங்க, அதுவும் ஒழுகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்துட்டு இருக்கு. இருந்த போதிலும் பழசு, அது புதுசு ஒழுகுறது பிரச்சனை கிடையாது. ஆ அது சரி.
எல்லாரும் வந்து பார்த்துட்டு போறாங்க. உன்னோட பஸ் ஒரு ரெண்டு மாதம் மாற்றி போட்டோம்.
ஆ அது சரி.
பேப்பர்லாம் பேப்பர்லேயே வந்துட்டு போறாங்க. காமிக்கிற பேப்பர் வச்சிருக்கேன்.
அதே மாதிரி இந்த பழையங்குடிக்கு போகிற பாலம் வந்து ஆறு
அது போயிட்டு
ம்
நாளைக்கு கட்டினாங்க.
அப்படியே போட்டாங்க.
அப்படியே
கோதண்டராமன்
சேர்மனு பிடிஓ கொஞ்சம் ரெக்கார்டு பண்ணுறேன்னா பண்ணுங்க.
இல்லை இல்லை.
சேர்மனு நான் வார்டு மெம்பராக இருந்தேன்னா சேர்மனு பிடிஓ
ம்
நம்ம கிளார்க்கு பிரசிடண்ட் ரவி இவங்க அதிமுக ஆட்சியில் இவங்க நடந்தது. அப்படியே வந்தாங்க, காசை வாங்கினாங்க, அப்படியே கட்டினாங்க. பாக்கி கேன்சர் ஆகிட்டுன்ட்டாங்க. பிடிஓ என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. பிடிஓ பேசுனது சாத்தங்குடி பாலத்திட்ட சாலை மறியல் பண்ணதுல அதுல பேசுனது வரைக்கும்
பேப்பர்ல போட்டது.
ஆ
பிடிஓ வரைக்கும் பேசுனது வரைக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்றோம், அது கேன்சர் ஆயிட்டு மறுபடியும் ரீபிட்டிங் போட்டு நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
எந்த ரீபிட்டிங்கும் போட்டு பண்ணினதும் கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது.
அது சரி.
டேங்கு ஊத்துனுச்சு, புதுசாக கட்டின டேங்கு ஊத்துனுச்சு. மறுபடியும் இப்போ வந்து மூணு நாளாக வந்து அந்த டேங்கை கட்டி மூணு நாளாக தண்ணி இல்லாத குறும்பல்லையும் மழையிலையும் போய் நாங்கள் தூக்கிட்டு வந்து ஆக்குறோம்.
ஆ அது சரி.
இது ஒரு இந்த ஒரு அத்துவட்டி கிராமம் இருக்கே.
அது சரி.
ஆனால் எந்த இதுவுமே பண்ணலை. எல்லாம் சம்பாதிக்க தான் பார்க்குறாங்களே வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு யாரும் பார்க்கல.
அது சரி.
மூணு வருஷம் ஆச்சு சார் இந்த பாலம் கட்டி, இன்னும் கட்டுறாங்க.
ஆ
இன்னும் கட்டுறாங்க.
சின்ன பாலம் தான், ஒன்றும் பெருசு கூட இல்லை.
அது சரி.
போய் பாருங்க.
இந்த பாலம் கட்டினா எங்களுக்கு இந்த டிஎன்சிக்கு இன்னும் நெல் வரும். இந்த பாலம் எல்லாம் கட்டாத இருக்காங்க.
ஆ அது சரி.
எங்களுக்கு குடி தண்ணிக்கு அப்படி தண்ணியே இல்லைனாலும் குடி தண்ணிக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
பிடிஓ சேர்மனு சேர்மனு
ம்
பிரசிடண்ட் மழனி பஞ்சாயத்து பிரசிடண்ட் ரவி இவங்க
என்ன பாலம் கட்டுறாங்க?
ஆ
வரைக்கும் சேர்ந்து பண்ண ஊழல் தான் இது. இந்த பாலம் கேன்சர் ஆனது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
எடுத்தது கோவால்ராம கான்ட்ராக்ட்
ம்
நேற்று பாலம்
அதிமுக ஆட்சியில பண்ணது.
அது சரி.
ஆமா, அது இந்த மாதிரி நடக்குது.
அதிமுக ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் இல்லை, திமுக ஆட்சி.
அது இல்ல அவங்க
அதிமுக காரர் அவரு, அதிமுக கட்சிக்காரர் தான் கோபால்ராமன். இப்போ
ம்
அதான்
திமுக ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இப்ப திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. பண்ணினாலும் ஊழல் அவங்க தானே பிரசிடண்ட்.
அது அவனுங்க எல்லாருமே மேலே உள்ளவங்க எல்லாம் ஏங்க உடனே நானே ஒரு தப்பு பண்ணுறேன்னு வச்சுக்க, என்னை கண்டிக்கணும்ல மேலே உள்ளவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் அதை சொல்றீங்களா?
இப்ப நீங்க வந்திருக்கீங்க கொஞ்சம் நல்ல முறையில இந்த ரோடு வீடியோ வந்திருக்காரு, சேர்மன் எத்தனை நாடு சுத்தி வந்திருக்காரு, எல்லா ரோடுமே இப்படிதான் கிடக்கு.
ஆ
ஏங்க கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால வெயில் அடிக்கிறதுனால இப்போ நீங்கள் நல்லா இருக்கு.
எல்லா ரோடும் இப்படிதான் கிடக்கு. அது எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்து பண்ணல.
ஆ
மழை பெஞ்சா நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் போக முடியல, பைக்கே போக முடியல இதெல்லாம்.
சரி சரி.
நீங்க பார்த்துக்கிட்டு தான் வர்றீங்க பாருங்க, ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ சரி சரி. கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம்.
இன்னும் தெரியல, நீங்கள் பார்த்து ஏதாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
சரி
நாங்கள் தனி கிராமமாக இருக்கோம்.
சரி, கண்டிப்பாக பண்ணிடலாம்.
அத்து வெட்டி கிராமம்னு தான் பேசணும் பேச்சு.
ஏங்க அதை சொல்லுவாங்கல்ல, குடிக்க தண்ணி இருக்கா
இது கணக்கல்ல படி ஆதி திராவிடர்னு தான் வரும் இந்த சாத்தங்குடிக்கு.
இல்லை.
ஆ
அத்திப்பட்டி கிராமம் தான் மோசமான கிராமம் தமிழ்நாட்டிலன்னு சொல்லுவாங்க. குடிக்க தண்ணி இருக்காது, நடந்து போகணும், பஸ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்ன அத்திப்பட்டி கிராமத்தை விட தேவாம்பு இருக்கு, அதை விட இது மோசமாக இருக்கு.
ஆ சரி சரி.
ஐயோ.
இப்போ நம்ம அந்த தெருவை சுற்றி தான் போக போகிறோம். இந்த தெருவை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு புரியும், புரியாததில்லை. அது வந்து ரோடு வந்து வெறும் மண் ரோடாக தான் இருக்குது. அது ஜல்லி எந்த ஒரு காலத்தில் போட்டது, இன்றைக்கி ஒரு ஜல்லி கூட இல்லாத அளவுக்கு ஜல்லி ஃபுல்லாகவே அமுங்கி வெறும் மண் சாலை போலவே இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் ஒரு சென்டரும் இருக்குது. இந்த பாருங்கள், ஐயா காட்டுற பேப்பரை பாருங்கள். இந்த பேப்பர் வந்து எதுக்காக அப்படி காட்டுறாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இவங்க வந்து சாலை மறியல் பண்ணி இந்த ரோடு வசதி, தண்ணி பிரச்சனை, இதை மாதிரி அதை வந்து பழைய தண்ணி டேங்க் இடிக்கிறது, நிறைய பிரச்சனைகள் அவங்க முன் வச்சுருக்காங்க. அதுக்காக வீடியோ வரைக்கும் எடுத்திருக்காங்க, ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க, பேப்பரில் வந்திருக்கு, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட மனக்குமுறலை நம்மள்ட்ட சொல்கிறது என்ன பண்ணாங்க, வழி மறைச்சு நம்மள்ட்ட இந்த பேப்பர் கட்டிங்க நம்மள்ட்ட காட்டுறாங்க.
ஆறு ஒன்பது ஒம்பது பத்து போன வருஷம் லாஸ்ட்ல பண்ணிருக்கீங்க.
கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
யாருமே இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கல.
அதனால் பண்ணுங்க, கூடிய வரைக்கும் இதை பார்க்கக்கூடியவங்க யாருக்கு இதை தெரியப்படுத்தணுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நாங்கள் இங்க இடிக்க சொன்னா அதையும் எடுக்க மாட்டாங்க.
ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடந்துச்சுங்க, நமக்கு நடந்த மாதிரி.
எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதை வந்து பார்த்துட்டு போறாங்க. வெறும் பேப்பர் வச்சிருக்காங்க.
அதனால் பார்த்து கொஞ்சம் இதை உதவியாக நினச்சி இதை ஷேர் பண்ணுங்கள்.
தேடி எடுத்து. சரி, பத்திரமா.
ஏன்னா நம்மளை மாதிரி அவங்களும் வசிக்கிறது, அதாவது ஒரு அத்தியாவசிய பிரச்சனையான தண்ணி, ரோடு, அப்புறம் குளம், குளிக்கிறதுக்கான குளம், இந்த வசதிகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. இந்த பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு சென்ட்ரு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த சென்டரும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி சேர்த்துறது, அதாவது ஒரு மழை பெஞ்சினாக்கா அந்த இடத்துல தண்ணி சேர்ந்துரும் போல இருக்குது. அந்தளவுக்கு மோசமாக தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நியாய விலை கடையும் இருக்குது. அந்த கடையும் பார்த்திங்கன்னா ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை, அதுவும் மோசமாக இருக்குது. அதையும் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த ஊரே பார்த்திங்கன்னா ஒரு தீவு மாதிரி தான் இருக்குது. அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்களோட நிலையை நினச்சி பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யுங்க. அதாவது நீங்கள் ஒன்றும் பெருசாக பணம் காசு செலவு பண்ண வேண்டியதில்லை. உங்களோட செல்லேருந்து ஒரு ஷேர் அப்படி பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஷேர் பண்ணும்போது அது பல மடங்கு அவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வீடியோலையும் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதை மாதிரி வீடியோக்களில் மட்டும்தான் அதிகமாக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். அது எதனாலனா இதுதான் காரணம், அவங்களுக்கு ஏதாச்சும் நன்மை நடக்கணுங்கிறது மட்டும்தான். இந்த பார்த்துங்க, இதுதான் இந்த ரேஷன் கடை. இதுதான் இந்த சாத்தங்குடியோட நியாய விலை கடை. ரேஷன் கடைன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு புரியும், ஏன்னா தமிழே நிறைய பேர் மறந்து போயிருக்கீங்க. இந்த ரேஷன் கடையை பாருங்க. ரேஷன் கடையில் ஒன்றும் கிடையாது. மேலே டாப்பை பாருங்க. அதாவது மேற்கூரை வந்து காங்கிரீட் பில்டிங். இது காங்கிரீட் பில்டிங் ஒழுகுதுன்னு சொல்லி தார்பாயை போட்டு சுற்றிலும் ஆணி அடிச்சிருக்காங்க பாருங்க. பார்த்தாலே உங்க எல்லாருக்கும் எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா ஒழுகுதுன்னு சொல்லி ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த லெவலுக்கு தரம் கம்மியாக தான் இருக்கு. இந்த பாருங்க, அதெல்லாம் பாருங்க எப்படி தெரிச்சிருக்கு.
செவர்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜ்ல இருக்கு. மேல ஒரு சீலிங் ஒழுவ ஆரம்பிச்சுனால என்ன பண்ணா எல்லா இடமே தண்ணி புகுந்து அந்த செவரும் டேமேஜா தான் இருக்கும். இதுல தான் மக்கள் வந்து நின்று அன்னன்னைக்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், ஜீனி, கோதுமை, மைதா எல்லாமே வாங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் இந்த சுவரும் இடிஞ்சு விழுந்தால் இந்த பாத்துங்க எந்த அளவுக்கு பாருங்க டேமேஜ் இருக்கு.
அடுத்தபடியாக இப்போ நம்ம போகக்கூடியது அவங்க சொன்ன அந்த
அந்த தார்பாய் வரைக்கும், அவங்க கட்டின தார்பாய் வரைக்கும் எல்லாமே கிழிஞ்சுதான் தொங்குது.
சுடுகாடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சுடுகாட்டுக்கு தான் போக போகிறோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சிரமமான ரோடு பாருங்கள்.
ரொம்ப டேமேஜான சூழ்நிலையில தான் இருக்கு. இதையும் பார்த்து சரி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை.
அந்த இடத்துல வந்து ரோடு ரொம்பவே டேமேஜாக இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
கோரிக்கைகள் நிறைய இந்த ஊர்ல வச்சாச்சு. ஏன்னு கேட்டா ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சின்ன விஷயத்த கோரிக்கையாகும்.
எல்லா இடமுமே இந்த ஊரில் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு மரணம் அடைஞ்ச ஒருத்தவங்கள அந்த பாடியை எடுத்துகிட்டு போகும்போது எவ்வளோ ஒரு சிரமத்துக்குள்ளான நிலையில் அவங்க போகணும் பாருங்கள்.
இந்த ஊரே ஒட்டமா ஒட்டுமொத்தமா மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஊர்ல நம்ம கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. அதனால கண்டிப்பா ஷேர் பண்ணி விட்ருங்க.
நார்மலாகவே அவங்க வந்து மனசோர்வு தான் இருப்பாங்க, ரொம்ப நலிந்தான நிலையில்.
இதுதான் ஃபுல்லாவே சுடுகாடு போறதுக்காக உள்ள ரோடு. அது வந்து இது வழியா போனா எந்த ஊர் போகணும்னு இருக்காங்க, பழையங்குடி போற ரோடு இது.
அந்த மாதிரி நிலையில் இந்த மாதிரி ரோட்டில் போகும்போது இது வந்து வெயில் காலமாக இருந்தால் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். மழை காலமாக இருந்துச்சுன்னா இந்த ரோட்டில் போகிறது எவ்வளோ சிரமங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ரோடு பாருங்க எந்த அளவுக்கு டேமேஜ் இருக்குது. அது வந்து இந்த நேரத்திலேயே நம்மளால வர முடியல அப்படிங்கிறப்ப மழை நேரம் ஆச்சுன்னா, ஆஹ் சரிண்ணே, மழை நேரம் ஆச்சுன்னா எவ்வளவு சிரமங்கிறது பாருங்க.
புரிஞ்சும் ஏன் கண்டுக்காமல் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே இது புரியக்கூடிய விஷயம் தானே. ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களை தூக்கிட்டு போகும்போது எவ்வளோ துக்கத்தோடு போவாங்க. அப்படி போகும்போது நார்மலாக நடந்து போகிறது ஒரு சாலை கூட இல்லைன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலி வேதனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நமக்கே இந்த ரோடு வந்து நொடிச்சு விடுது. மழை நேரத்துல ஒரு இறந்த உடலை அடக்கம் செய்யறதுக்கு போகக்கூடிய ரோடு தான் இந்த ரோடு.
அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
மழை நேரத்துல எப்படி போவாங்க அப்படின்னு பாருங்க. நமக்கு இந்த நேரத்துல நம்மளே தெரிச்சு விடுறோம் போல தெரியுது.
இந்த ஊரோட சுடுகாடு இதுதான். சுடுகாடுன்னு சொன்னால் நம்ம எல்லா ஊர்லேயும் பார்த்துருப்போம். ஒரு சின்ன ஒரு சிமெண்ட் கொட்டாய் ஒன்று இருக்கும். அந்த கொட்டாய் கூட இந்த ஊரில் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப அவல நிலையில தான் நம்ம இருக்கோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு வசிக்கிறது தான் வீடு இல்லை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். லாஸ்ட்டாக அடக்கம் பண்ணுறதுக்கு எரிக்கிறதுக்கும் கூட இடம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு கொட்டாய் கூட கிடையாது. அவங்க உணர்ந்து போட்டு சும்மா அள்ளி உணர்ந்து போட்டு எரிக்கிற மாதிரி தான் எரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மனசை ரொம்ப கஷ்டப்படுத்த காயப்படுத்தக்கூடிய விஷயமா தான் இந்த ஊரில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகிற அளவுக்கு இருக்கு. வாங்க.
உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு தெரியும். அதாவது ரோடு தெரியுதா பாத்துங்க. அந்த தார் ரோடு எவ்வளவு கிளியரா நல்லா இருக்குன்னு பாத்துங்க. இங்கேருந்து அதாவது இந்த சாத்தங்குடியிலேருந்து பழையங்குடி போறதுக்கு இந்த ஒரு பாலம் ஒன்று போடுறதுக்காக மூணு வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அந்த நிலையிலே அப்படியே நின்று போச்சு. இது வரைக்கும் அதுக்கு மேல நம்ம மேல் ஏற்பாடு எதுவுமே பார்க்கல. இது பாத்துங்க, இது சாலை, இந்த ஊர்ல இருந்து வர்றதுக்கான சாலை இதுதான். இந்த சாலை வழியா தான் மக்கள் வந்து இந்த சாலை வழியா மக்கள் வந்து இந்த பாலம் பாத்துங்க, இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி அவங்க போனாங்கன்னா பழையங்குடி போகலாம். பழையங்குடி போறது இந்த பக்கம் தான் இந்த பழையங்குடி. அதே அவங்க இந்த ரோட்டை விட்டுட்டு அப்படி சுத்தி வந்தாங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம், அவங்க சராசரி எட்டு கிலோமீட்டர் தூரம் சுத்தி தான் போகணும். இந்த ரோட்டுக்கு பாத்தீங்கன்னா பஸ் வசதியும் கிடையாது. அப்படிங்கிறதுனால ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில தான் இருக்காங்க. அதாவது நம்ம வந்து சிட்டிசன் படத்துல பார்த்திருப்போம், ஒரு கதைக்காக ஒரு ஊரை ஒண்ணு காமிச்சிருப்பாங்க, அதாவது அத்திப்பட்டி அப்படிங்கிற ஊரை. அந்த அத்திப்பட்டி எனக்கு நேர்ல பார்த்த மாதிரியான ஒரு தோற்றத்துலதான் இந்த ஊர் இருக்கு. இந்த இந்த பாத்தீங்கன்னா இந்த பாலம் பாத்தீங்கன்னா அத்திப்பட்டியில எப்படி ஒரு தடுப்பு சுவர் கட்டியிருப்பாங்களோ அதை போலவே இந்த பாலத்தோட நிலையும் என்ன இருக்கு, மூழ்கி போய் தான் நிக்குது அப்படிங்கிறத ரொம்ப மனக்குமுறலோடையும் மன வருத்தத்தையும் சொல்லி.
அரசுகிட்ட அவங்க கேட்க வேண்டிய முறைப்படி கேட்டு பாலம் அவங்க கட்டித்தராத ஒரு காரணத்தினால அவங்களே பாருங்க, ஊருக்காரங்களே அந்த இடிஞ்சு போய், அதாவது கஜா புயல்ல சாஞ்ச போஸ்டர்லாம் கொண்டு வந்து போட்டு, அதெல்லாம் பனை மரம் இருக்குல்ல, இதெல்லாம் கொண்டு வந்து போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் என்ன பண்ணல, இவங்களா செஞ்சதுனால அந்த அளவுக்கு ஒரு தரம் இல்லாமல் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சதுனால என்ன பண்ணிச்சு, தரம் இல்லாமல் திரும்பவும் சாஞ்சிருச்சு. இப்பயும் அவங்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி தான் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட சூழ்நிலையில இருந்து மட்டும் யோசிச்சா மட்டும் தான் புரியும். குழந்தைகளையும் பெண்களையும், அதாவது இந்த சுடுகாட்டுக்கு வரணும்னா ஒரு பணத்தை தூக்கிட்டு நாலு பேர் எட்டு பேர் சேர்ந்து வரணும்னா எவ்வளவு சிரமம்னு பாத்தீங்க இந்த ரோடு. அடுத்தபடி அதே போல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு நைட்ல ஒரு தேள் கடி பாம்பு கடினா இதெல்லாம் கிராமத்துல இருக்காங்க, இதெல்லாம் சகஜமா நடக்கக்கூடிய விஷயம். அப்படி போகணும்னாலும் அவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பாருங்க. குடி தண்ணீர் இல்லை அப்படிங்கிறது அதை விட ரொம்ப கேவலமான விஷயம். இன்னைக்கு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குன்னு சொல்றது தமிழ்நாட்டுல ரொம்ப கேவலமான விஷயம். அதனால பண்ணுங்க, கண்டிப்பா இதுக்கு ஆக்ஷன் எடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில.